எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கொண்டு வந்துக்கிறோம். அதுவும் 2 பெட்ரூம் வீடு. டைட்டிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெறும் 28 லட்ச ரூபாய்க்கு கொண்டு வரோங்க. பார்த்தீங்கன்னா மொத்தம் 800 சதுரடியில் 2 பெட்ரூம் வீடு, ரெண்டுமே நல்லா பெரிய பெட்ரூம் வீடு, வடக்கு பார்த்த வீடுங்க. மொத்தம் 3 வீட்டில் 2 வீடு சோல்ட் ஆயிடுச்சு. ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா, போர் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நம்ம நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வீடு இருக்குதுங்க. 1000 வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு ஒரு 3 வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். அதில் ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு. மொத்தம் 800 சதுரடி, 20க்கு 40ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பெயிண்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி டோருக்கான டிசைனுமே லேசர் கட்டிங்கில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி, போரு, வால் டைல்ஸு, சின்ன கார் நிறுத்திக்கலாம், கார் பார்க்கிங் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. வால் டைல்ஸுமே நல்லா குவாலிட்டியாக சுகர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா நீட் அண்ட் ஃபினிஷிங்காக இருக்குது. நிலக்கதவு உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மெயின் டோர் ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. டிவி யூனிட் வைக்கிறதுக்காக உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே உங்களுக்கு ரேக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. மேலே செல்ஃப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் பெட்ரூம் வந்துருங்க. ரெண்டு பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட வீடு சேல்ஸுக்கு வந்துருக்குது. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோட்டில் கணபதி பாளையத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. ஆலமரம் ஸ்டாப் தான் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்து வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா தாங்க. செங்கல் கட்டடம் வெறும் 28 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பாலா.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்லேயும் ஒரு வீடு கிடைக்கும். இந்த வீடியோவில் போடுற வீடு மட்டும் தான் நம்மக்கிட்ட கிடையாதுங்க, நிறைய வீடுகள் இருக்குது. எது வீடு வேணாலும் உங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணி கேளுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் 2 நம்பர் கொடுத்துக்கிறோம். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு நம்பருக்கு ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.